அடிக்கிற இந்த வெயிலுக்கு சிம்பிளாகவும் அதில் டேஸ்டியாகவும் ஒரு குழம்பு வேணும்னா இந்த தயிர் குழம்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வாங்க இப்போ செய்யலாம். உளுந்து பருப்பு 1 டீஸ்பூன், கடுகு, அது கூட வேர்க்கடலை, இதெல்லாத்தையும் வறுத்துடலாங்க. எண்ணெய் ஊற்றாம வறுத்துக்குங்க. நாம் இதில் காய் சேர்க்க போகிறது இல்லைங்க. இது கூட கொத்தமல்லி தண்டு, பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 5 இல்லை 6, நான் 6 பச்சை மிளகா சேர்த்துருக்கேங்க. இது கூட ஒரு 3 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இதெல்லாம் வறுத்துக்கலாம். இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்க்கணுங்க. நான் மல்லித்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இதையும் சேர்த்து அப்படியே வதக்குங்க. இது நல்லா ஃப்ரை ஆகணுங்க. அடி பிடிச்சிடாம பார்த்துக்குங்க. உங்கள் கிட்ட கொப்பரை தேங்காய் இருந்தால் 3 பத்த அளவுக்கு துருவி சேர்த்துக்குங்க. நான் துருவி சேர்த்துக்கிறேங்க. இது கூட கட்டி பெருங்காயமோ இல்லை பெருங்காயத்தூளோ சேர்த்துக்குங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டுங்க. எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணலாம். நல்லா வறுபடணுங்க, கலர் மாறணுங்க. இது இந்த குழம்புக்கு நல்லா கலர் கொடுக்குங்க. இப்போ கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, 2 சீரகம் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. அது கூட பெருங்காயத்தூள் இதையும் சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம், 2 பச்சை மிளகாய், 2 காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா குழம்பு நல்லா ருசியாக இருக்குங்க. இப்போ இதெல்லாம் வதக்கலாம். ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாந்தா மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ மஞ்சள் சேர்த்துக்கலாம். அது கூடயே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா வதங்கட்டுங்க. இப்போ நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொடியும் சேர்த்து அப்படி ஃப்ரை பண்ணலாம். அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுங்க. இது எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டுங்க. இந்த பவுடர் எப்படி இருக்கணும்னா நைஸாக இருக்கக்கூடாது. அதில் தண்ணி சேர்க்காம பொறு பொறுன்னு அரைக்கணுங்க. நல்லா வதக்கி கொடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி உதிரியாக இருக்கணுங்க. இப்போது அடித்து வச்சுருக்கிற தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். இது என்னோடய ஃப்ரெண்டோட அம்மா சொன்ன ரெசிபிங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இந்த தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ அரை டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூளும் மிளகாத்தூள் அரை டீஸ்பூனும் சேர்த்துக்கிறேங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. சமைக்கும் போதே இதோட வாசனை சூப்பராக இருக்குங்க. நல்லா கம கமன்னு இருக்குங்க. வீட்டில் காய்கறி இல்லைன்னா அப்போ இந்த குழம்பு வைக்கலாம். அதே மாதிரி அதிக மசால் வேணாம்னா இந்த குழம்பு செய்யலாங்க. உப்பு காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க, சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேங்க. அடிக்கிற வெயிலுக்கு தயிர் சேர்த்து இந்த குழம்பு சிம்பிளாக பண்ணலாங்க. இது சப்பாத்தி, rice எல்லாத்துக்கும் பொருந்துங்க.
நாம் இந்த குழம்புல தயிர் அதிகம் சேர்ப்போங்க. இப்போ கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விடலாம். நாம் இன்னும் தண்ணி சேர்க்கலாங்க. இது நல்லா கலந்து விட்டு பிறகு சேர்த்துக்கலாம். ஒரே மாதிரி வைக்காமல் வித்தியாசமாக டேஸ்ட்டாக வேணும்னா இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். இப்போது இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லைங்க. நான் ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. நல்லா கலந்து விடலாம். இந்த குழம்பு ரொம்ப நேரம் கொதிக்கிற வச்சுலங்க, ஒரு கொதி வந்தால் போதுங்க. இப்போ மேலாப்பில் கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிக்கலாம். இந்த குழம்புக்கு சிம்பிளாக ஒரு அப்பளமோ இல்லை ஒரு சிப்ஸோ போதுங்க. பெருங்காயத்தூள் சேர்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. போதுங்க, ஒரு கொதி வந்துருச்சுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது நல்ல டேஸ்ட்டாகவும் அதே நேரம் வித்தியாசமாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இப்போது மேலாப்பில் தயிர் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம குழம்புல அப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு, தெரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு எவ்வளோ தயிர் வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்குங்க. நான் 3 கரண்டி அளவுக்கு கெட்டி தயிராக சேர்த்துக்கிறேங்க. இப்போ மேலாப்பில் கொத்தமல்லி தூவிக்கலாம். தயிரை அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு சேர்த்துருக்கேங்க. இன்னும் நல்லா அனல் இருக்குங்க. நல்ல வாசனை தூக்குதுங்க, அப்படியே கம கமன்னு இருக்குங்க. ஓகே, நாங்கள் இந்த தயிர் தாளிச்சதை சாப்பிட போகிறோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.